S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு தரமான சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவில் மாடு எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, எவ்வளோ கறவை சொல்கிறாங்க, இது எல்லாமும் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். மொதல் மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு அழகிய கருப்பு சட்டை சினை மாடுங்க. மூன்றாம் நீத்து சினை மாடு, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு பத்து நாட்கள் வரைக்கும் டைம் எடுத்துக்கும் அப்படின்றாங்க. அதிகபட்சமாக இன்னும் ஒரு ரெண்டு நாள் சேர்த்து பன்னெண்டு நாள் வரைக்கும் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். அதிகபட்ச கறவை திறன் கொண்ட ஒரு கருப்பு சட்டை சினை மாடுங்க. நல்ல அருமையான கலர் பேட்ச் கொண்ட மாடு, நல்ல வளமான மாடு, நல்ல நீட்டு போக்கில் நல்ல ஒரு முகலட்சணத்தில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. சரி, இந்த மாட்டோட கறவை என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு நாளைக்கு பதினெட்டு பத்தொம்போது லிட்டர் கேரண்டியாக கறக்கும் அப்படின்றாங்க. ஏன்னா இந்த மாடு வந்து இரண்டாம் ஈத்துக்கே பதினேழு லிட்டர் கறந்த மாடு, இந்த மூன்றாம் ஈத்துக்கு பதினெட்டு லிட்டர் கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்குறோம் அப்படின்றாங்க. பத்து பன்னெண்டு நாள் தாராளமாக டைம் இருக்குது அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். அதே போல் மாடு டிரான்ஸ்போர்ட்டேஷன் எல்லா ஏரியாவுக்கும் அவைலபிள் தாங்க. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாகவும் பொறுப்பாகவும் கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. நல்ல கலர் பேட்சில் மாடு இருந்தாலும் அதே டயத்தில் நல்ல சைஸில் இருக்குது, நல்ல உடல் அமைப்பில், நல்ல நைஸ் தோலில், நல்ல நீட்டு போக்கான மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மடி சொல்ல முடியாத அளவுக்கு நல்ல பெருமடியாக எடுக்கும் அப்படின்றதுல எந்த டவுட்டுமே கிடையாது. நாலு காம்புக்கான ஸ்பேஸ் நீங்கள் பார்க்கலாம். நல்ல அருமையான நாலு காம்புக்கும் நல்ல ஸ்பேஸில் அமைஞ்சிருக்கு. நாலுமே பூ காம்புகள் தான். பதினெட்டு லிட்டர் கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்குறேங்க. நீங்கள் வந்தால் வேணும்னா நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து எல்லா டீட்டெயிலும் நீங்கள் கரெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் மாட்டை விலை பேசி எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. சுழி சுத்தம் கொண்ட மாடாகவும் சொல்கிறாங்க. மாட்டுக்கு மடி கூச்சம் கிடையாது. கறவைக்கு ஒரு அடி காலை நகர்த்தாது. குழந்தைங்க பெரியவங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் மாவட்டம் அடுத்த கிணத்துக்கடவு அப்படின்ற கிராமத்திலிருந்து விற்பனைக்கு வந்துருங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் மாட்டின் உரிமையாளர் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து எடுத்துக்கலாம். அப்படி என்ன விலை சொல்கிறாங்கன்னு பார்த்தோம்னா ரூபாய் எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு செனை மாடு இருக்குங்க, அதோ டீட்டெயிலையும் பாருங்கள். ரெண்டு மாடும் பிடிச்சிருந்தா ஜோடியாகவே எடுத்துக்கலாம். அவங்களே வண்டி வாடகை அரேஞ்ச் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போதுங்க, இதுவும் ஒரு மூன்றாம் மீத்து ஒரு ஜெஸ்ஸி சினை மாடுங்க. நல்ல செவலையில் நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய அருமையான ஒரு ஜெஸ்ஸி சினை மாடுங்க. நல்ல தரத்தில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினா ஒரு பதினைந்து நாட்கள் டைம் எடுத்துக்கும் அப்படின்றாங்க. இந்த மூன்றாம் நீத்துக்கு இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்தளவில் ஒரு நாளைக்கு பதினாறு லிட்டர் வரைக்கும் குறை இல்லாமல் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய ஜெஸ்ஸி மாடுங்க. நல்ல கலர் பேட்சு, பழைய வர்க்க ஒரு சினை மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மடி இப்போ தான் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. டெஃபினட்டாக ஒரு பதினைந்து நாள் தாராளமாக டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க.
நாலு காம்புக்கான ஸ்பேஸும் நல்லா இருக்குது. நாலுமே பூ காம்புகள் தான், நல்ல இடைவெளியோடு இருக்குங்க. கறவைக்கு ஒரு அடி காலம் நகர்த்தாது. இதுவும் குழந்தைங்க பெரியவங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம். நீங்களும் உங்கள் தரப்புலேருந்து மடிக்காம்பெல்லாம் நீங்கள் செக் பண்ணியே மாட்டை எடுத்துக்கலாங்க. நாலு காம்பு சுத்தமாக இருக்குது. நாலு காம்புலேயும் நல்லா பால் வருது. நீங்கள் பால் அடித்து பார்த்து கூட மாட்டை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இல்லை நீங்கள் வந்து நேரில் பார்க்குறீங்கன்னா ஓன் டிரான்ஸ்போர்ட்டில் கூட மாட்டை பிக்கப் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நாங்களும் உங்களுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணித்தரோம். டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும் அப்படின்றாங்க. மாடு எங்கே இருக்குன்னு திரும்ப பார்த்தோன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் அடுத்த கிணத்து கடவுளை தான் விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாடு பதினைந்து லிட்டர் கேரண்டி சொல்கிறாங்க. மொதல் மாடு வந்து பதினெட்டு லிட்டர் கேரண்டி சொல்லி கொடுக்குறாங்க. மொதல் மாட்டோட விற்பனை விலை எழுபத்தி ரெண்டாயிரம்னா இந்த இரண்டாவது மாட்டோட விற்பனை விலை ரூபாய் ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா ஜோடி மாடாக எடுத்துங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை ஒரு பத்தாயிரரூவா ஆகுதுன்னா ஐயாயிரரூவா வரைக்கும் மிச்சம் பிடிக்கலாம். ரெண்டுமே நல்ல தரமான மாடுகளாக இருக்குது. மொதல் மாட்டோட பல் பார்க்கும்போது அரைக்கடையாக இருக்குது அப்படின்னா இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பு அப்படின்றாங்க. ரெண்டு மாடுகளுமே சுழி சுத்தம், நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடுகள், நல்ல மேய்ச்சலுக்கு மிகச்சிறந்த மாடுகளாகவே இரண்டுமே அமைஞ்சிருக்குன்றதுல எந்த டவுட்டுமே கிடையாது. பதினைந்து நாள் டெலிவரி டைம் இருக்குங்க. எல்லா ஏரியாவுக்கும் மாடு வந்து ஈஸியாக ட்ராவல் ஆகி வரும். நல்ல ஒரு சாதுவான குணம் கொண்ட மாடாக இருக்குது. ஒரு ஹெச்எஃப் மாடு வேணும், ஒரு ஜெர்சி மாடு வேணும், ரெண்டுமே வேணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக ரெண்டு மாட்டையுமே நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம S P T Farm YouTube சேனலில் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். சேனல் நம்பர் தேவைப்படுது, உங்கள் மாடுகளோட சேல்ஸ் வீடியோ போடணும், எங்கள் நம்பர் கிடைக்கல அப்படின்னா இவரை கான்டாக்ட் பண்ணி கேட்டிங்கனாலும் தருவாங்க. நன்றி.
டைல்ஸ்காரன்.